ஓம் சரவண பவ. முருகன் திருவருள் முன்னின்று காக்கட்டும். நான் உங்கள் சகோதரி lalitha jagan பேசுகிறேன். நாம் இன்று நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சியில் கூவை மலையில் மேற்கு நோக்கி வேட்டுவர் வடிவில் அருள் பாலிக்கும் பழனியப்பரை தரிசிக்கச் செல்வோம். ஸ்தல வரலாறு. அகஸ்தியர் பூஜித்த ஸ்தலம். கணக்கிட முடியா காலத்தொன்மை வாய்ந்தது. முருகன் வள்ளியை காதலிக்க வேட்டுவன் தோற்றத்தில் மிகுந்த அழகுடன் நின்ற இடமே கொல்லிமலை அடிவாரத்தில் உள்ள இந்த கூவை மலை. போகர் சித்தர் பழனி நவபாஷான முருகன் சிலை வடிக்க இந்த கொல்லிமலை மூலிகைகளை பயன்படுத்தியதாய் கூறப்படுகிறது. போகர் சித்தர் விரும்பி வழிபட்ட முருகன் பழனிக்கும் மூத்தவர். எனவே பழனியப்பர் என வழங்கப்படுகிறார். ஔவையார் துதித்த முருகன். அருணகிரிநாதர் புகழ்ந்து திருப்புகழ் பாடியுள்ளார். கடையெழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி இக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ததற்கான ஆதார குறிப்பு உள்ளது. வேலவன் குறிச்சி என்றே இப்பகுதி வழங்கப்பட்டு நாளடைவில் மருவி பேளுக்குறிச்சி ஆனது. சுமார் 246 படிகள் ஏறியும் தரிசிக்கலாம் அல்லது சாலை வழியில் வாகனங்களில் சென்றும் தரிசிக்கலாம். கூவை என்றால் பருந்து. கொல்லிமலை மேலிருந்து பார்த்தால் பருந்து சிறகை விரித்தபடி போல காணப்படுவதால் கூவை மலை என பெயர் வந்தது. முருகனின் தோற்றம் 3.5 அடி உயரத்தில் வேடன் ரூபத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். முடியை கொண்டையாய் முடிந்து அதில் கொன்றை மலரை அணிந்து இடையில் பிச்சுவா கத்தியுடன் வலது கையில் வஜ்ர வேலுடன் இடது கையில் சேவலை அடக்கி, இது முருகன் நம் ஆணவத்தை அடக்குதலை குறிக்கும் தத்துவமாம். நெற்றியில் விபூதி பூசி நடுவில் வேல் போல பொட்டிட்டு, இது சிவசக்தி சம்பந்தம் பெற்றதை குறிக்கும் அழகுடன் அருள் பாலிக்கிறார். வேல் மூலவரை விட உயரமாய் உள்ளது. மும்மூர்த்திகளின் சக்தி வேலில் உள்ளதாய் கூறுகின்றனர். காலில் காலணியுடன் வீர தண்டையும் அணிந்துள்ளார். இது எங்கும் காண முடியா சிறப்பாகும். மூலவரை நேருக்கு நேராய் பார்த்தால் வேட்டுவன் போலவும், வலதுபுறம் நின்று வணங்கினால் ஆணாகவும், இடதுபுறம் நின்று வணங்கினால் பெண்ணாகவும் காட்சி தருகிறார். மலையடிவார தீர்த்தம். பாறைகளுக்கு இடையே யானை வடிவிலான வற்றாத சுனை காணப்படுகிறது. இதனை யானைப்பாழி தீர்த்தம் என்பர். இந்த சுனையில் இரும்பு சத்துடன் கூடிய நீர் ஆண்டு முழுவதும் ஊறுகிறது. இதில் நீராடினால் தோல் மற்றும் எலும்பு நோய்கள் தீர்வதாய் மக்கள் நம்புகின்றனர். இடும்பனுக்கு பூஜை நடந்த பின்னரே மூலவருக்கு பூஜை நடக்கும். பல தெய்வங்கள் இங்கு அற்புதமாய் குடிக்கொண்டு உள்ளனர். மண்டபம் ஒன்றில் ராகுகேது பாம்புகள் சூரிய சந்திரரை பிடிக்கும் கிரகண சிற்பம் ஒன்று உள்ளது.
சித்ரா பௌர்ணமி அன்று நள்ளிரவு பூஜைக்கு பின் திரையிடப்படும். அவ்வேளையில் சூக்ஷ்ம சரீரத்தில் சித்தர்கள் இன்றளவும் பழனியப்பரை பூஜிப்பதாய் மக்கள் கூறுகின்றனர். யோகக்கலைக்கு இந்த முருகர் அதிபர். எனவே யோகம் பயில்வோர் இங்கு வந்து பழனியப்பரை வணங்கிட யோகம் சித்திக்கும். திருவிழாக்கள்: ஆடி 18ஆம் பெருக்கு, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தீபத் திருவிழா, தைப்பூசம், தை கிருத்திகை முதலியன. தொடர்பு கொண்டுவிட்டு வருவது நலம். தொடர்புக்கு 9444806113 அல்லது 9600562148. அமைவிடம்: நாமக்கல்லில் இருந்து சேந்தமங்கலம் வழியாக ராசிபுரம் செல்லும் சாலையில் 22 கிலோமீட்டர் தூரத்தில் பேளுக்குறிச்சி உள்ளது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொல்லிமலை அடிவாரத்தில் கோவில் உள்ளது. கால் டாக்ஸி வசதி உள்ளது. சேலத்தில் இருந்து ஏறக்குறைய 1 மணி நேரத்தில் இவ்விடத்தை அடையலாம். பழனியப்பரை தரிசித்து பரவசம் அடைவோம். கந்தனுக்கு அரோகரா. வணக்கம்.